சிம்பிளாக டேஸ்டியான வெங்காயத்தாள் வச்சு டால் தான் பண்ண போகிறோம். டால் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானது ஜீரகம், கடுகு, 2 வரமிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு 4 பல் பூண்டை கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்கினதும் ஒரு கட்டு வெங்காயத்தாளை கழுவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வெங்காயத்தாள் சேர்த்துடலாம். வெங்காயத்தாள் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். வெங்காயத்தாளை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெங்காயத்தாள் நல்லா வெந்ததுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பை கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்டான வெங்காயத்தாள் டால் ரெடி. இந்த டாலை சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.